மாதாவே மடுமாதாவே எமை காக்கும் தாய்மரியே நீ வாழ்க.
மடு திருப்பதியில் எழுந்தருளி இருந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கின்ற மடு தாயானவர் எங்களுடைய அடைக்கலமாதா அன்னைக்கு வருகை தந்து எங்களுடைய பதியில் இருக்கின்ற பக்தர்களை மட்டுமில்லாமல் யாழ் குடாநாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் எழுந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற இந்த நல்ல நாளில் அன்னையானவள் 1924ஆம் ஆண்டு எம்முடைய பதிக்கு வருகை தந்த பிற்பாடு 100 ஆண்டுகள் கழித்து மீண்டும் ஒரு தடவை 2024ஆம் ஆண்டு எங்களுடைய அடைக்கலமாதா பதிக்கு வருகை தந்திருப்பது எங்கள் அனைவருக்கும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றது. எங்களுடைய அன்னையானவள் அன்று எவ்வாறு தன்னுடைய மகிழ்ச்சியோடு இந்த பக்தர்களை அன்பு முகத்தோடு அருள் பாலித்தாரோ அதே போல் இன்றும் எங்களை அந்த சிறப்போடு எல்லா குடாநாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களும் ஒன்றிணைந்து இந்த அன்னையை வரவேற்றது நாங்கள் கண்கூடாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. அனைத்து ஆலயங்களும் ஒன்று சேர்ந்து ஒரே மனப்பட்டவர்களாக அன்னையை வரவேற்றதை நாங்கள் கண்டுகளிக்கக்கூடியதாக இருந்தது. ஒவ்வொரு ஆலயங்களிலும் அன்னையை தேடி நாடி சென்று அவருடைய அருளை வேண்டுவதற்காக குழுமி இருந்ததை காணக்கூடியதாக இருந்தது. எங்களுடைய போராட்ட காலங்களில் எங்களுடைய அன்னை அன்றும் எங்களை வழிநடத்தியது போல இன்றும் எங்களுடைய நவீன காலத்தில் எங்களுடைய இளைஞர்கள், யுவதிகள் பல்வேறுபட்ட போராட்டங்களை, மன சஞ்சலங்களை எதிர்நோக்கி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் அன்னையினுடைய வருகையானது ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்க வேண்டும். இன்னும் எங்களுடைய பங்கில் இருக்கின்ற இளைஞர்கள், யுவதிகள், அது மட்டுமில்லாமல் எங்களுடைய நோயாளர்களையும் அவர் சந்திக்க வந்திருப்பது எங்களுக்கு மட்டற்ற மகிழ்ச்சியை தருகின்றது. ஆகவே அன்னையானவள் எங்களோடு உடனிருந்து எங்களை வழிநடத்த வேண்டும் என்று இந்த வேளையில் கேட்டுக்கொள்கின்றேன்.